மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
அக்கா ஓகே. மக்கள் நீதி மையத்துக்கு வந்து திமுக கூட்டணியில் ஒரு ராஜ்யசபா சீட்டு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அவர் கோவையில் போட்டியிடுவார், தென் சென்னையில் போட்டியிடுவார் அப்படின்ற மாதிரி ரெண்டு மூணு தொகுதிகள் வந்திருந்த நிலையில் தேர்தலில் போட்டி இல்லை அப்படின்றது கமலஹாசனே சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
மக்களை சந்திப்பதற்கு அவருக்கு முகமில்லை அப்படிங்கிறதான் அர்த்தம். ஏனென்றால் அவர் இங்கே வந்து நிற்கும் போதும் அவரோட கட்சியும் சரி அவரும் சரி இந்த தொகுதி மக்களுக்கோ அல்லது தொகுதி போட்டியிட்ட நேரத்திலே கூட மக்கள் அணுக முடியாத ஒரு நபராகத்தான், ஒரு வேட்பாளராகத்தான் திரு கமலஹாசன் இருந்தார். அதற்கான ஒரு சரியான பதிலை கோவை தெற்கு தொகுதி மக்கள் அளித்தார்கள். இப்போது மக்களை சந்திக்கின்ற போட்டியிடுகின்ற அந்த மனநிலையிலிருந்து அவர் வந்து ஒருவேளை மாறி இருக்கலாம். ஆனால் கோவையில் நான் திருப்பியும் மூக்குடைச்சிருந்தாலும் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். நாங்களும் ஆவலாக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தோம். வராது எங்களுக்கு ஏமாற்றம் தான். ஓகே.
ராஜ்யசபா ஒரு சீட்டு மட்டும் ஒரு ஒரு சீட்டு உறுதிப்படுத்திருக்காங்க சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அப்புறம் இந்த மாதிரி போக முடியலன்னா அப்படி தானே போக முடியும். எப்படியாவது ஒரு எம்எல்ஏ எம்பி அப்படிங்கிறது மட்டும்தான். அதாவது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் நான் ஒரு பெரிய மாற்றத்தையே கொண்டு வர போகிறேன், தமிழ்நாட்டில் வந்து நான் ஆட்சி அமைக்க போகிறேன், நான் ஒரு முதல்வர் வேட்பாளர் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த திரு கமலஹாசன் அவர்கள் அவரோட இந்த ஒரு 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 குறைந்த கால ஜேர்னியில் அவர் வந்து எந்த ஒரு கட்சியை பற்றி விமர்சனம் பண்ணாரோ, எந்த கட்சி லஞ்சத்துக்கு ஊழலுக்கு ஆதரவாக இருக்கோ, வாரிசுக்கு ஆதரவாக இருக்கோ, அந்த கட்சியோட அவர் போய் கூட்டணி அமைச்சதும், ப்ளஸ் ஒரு எப்படியாவது ஒரு எம்பி நான் ஆக மாட்டேனா, நம்மளை வந்து மக்கள் இப்படி தோக்கடிச்சிட்டாங்களே, நம்ம ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணுமேங்கிற அந்த அடிப்படையில் கூட அவர் ராஜ்யசபாவுக்கு வந்து சொல்லியிருக்கலாம். ஆனால் வேட்பாளராகவே நிற்க நின்று நீங்கள் மக்களிடம் பேச முடியாத நீங்கள் பிரச்சாரத்துக்கு மட்டும் வந்து என்ன பண்ண போறீங்க? அந்த கூட்டணிக்கு வந்து என்ன பிரயோஜனம் இருக்க போகுது? அதனால் உங்களுடைய அரசியல் ஆசைக்காக அந்த பதவி நீங்கள் வந்து எடுத்துக்கிறீங்களே தவிர, நீங்கள் you are become a star campaigner, ஒரு நட்சத்திர பேச்சாளர். அந்த நட்சத்திர பேச்சாளருக்கு என்ன வேலை? ராஜ்யசபா வேலை, அவ்வளோதான்.
பதவிக்காக மட்டும்தான் வந்து அரசியலுக்கு வந்தார் கமலஹாசன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
நிச்சயமா நீங்கள் அதை அப்படி தான் பார்க்க முடியும். இல்லைன்னு சொன்னால் இந்நேரம் வந்து களத்தில் இருந்திருக்கணும். சரி, ஓகே, தேர்தல் தெற்கு தொகுதியில் அவர் வந்து போட்டியிட்டு தோல்வி அடைந்த போது கூட திருப்பி வந்து எங்கள் மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்கலாமே, இந்த தொகுதியோட பிரச்சனைகளை பேசியிருக்கலாமே. அது எதுவுமே இல்லை. திருப்பி வந்து அவர் வந்து மக்களை சந்திக்கிறதுக்கு ஒருவேளை அவருக்கு தயக்கம் இருந்திருக்கலாம், பயம் இருந்திருக்கலாம். அதனால் இப்போது அவருடைய அரசியல் சாயம் என்பது வெளுத்து விட்டது. அவரோட பாட்டு ஒன்று இருக்குல்ல படத்தில், அந்த பாட்டு தான்
மேடம், இப்போ இல்லை
அது என்ன பாட்டுன்னு சொல்லுங்க.
எனக்கு உங்களுக்கு தெரியுமே.
இப்போ திமுக ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணுவார்.
என்ன சாயம்?
ஆ
திமுக கடுமையாக விமர்சனம் பண்ணுவார் கமலஹாசன்.
யாரு? ஆ,
இப்போ எப்படி அவங்க கூட சேர்ந்து நிற்கிற போது அந்த அந்த நெருடல் அவருக்கு எப்படி பார்க்குறீங்க?
அதாவது கூட்டணி அப்படின்னு வரும்போதுங்க ஒவ்வொரு கட்சி தலைவரும் அடுத்த கட்சியை பற்றி விமர்சனம் பண்ணுறதும், அதுக்கப்புறம் தேர்தல் கூட்டணிங்கும் போது அது எல்லாத்துக்குமே ஒரு பெரிய தர்ம சங்கடமான நிலைமை தான் அது. அதனால் அவர் பேசின பேச்சுக்கெல்லாம் அவர் தான் பதில் சொல்லணும். நன்றி.
அக்கா, இப்போ இந்த பாஜகனுடைய இந்த வேட்பாளர்கள் பட்டியல் ஏதாவது ரெடி ஆயிருக்காங்கக்கா?
அதாவது முதல் கட்டமான பேச்சுவார்த்தை டெல்லியில முடிஞ்சிருக்குது. அடுத்த கட்டமாக பேச்சுவார்த்தை நடக்கும். அதனால தமிழகத்திற்கு வந்து வரும்போது நம்மளுக்கும் வேட்பாளர் கிடைக்கும்.
உங்களுக்கு வாய்ப்பு இருக்கா மேடம்?
அது எப்போ வரும்ன்றது எப்போ வரும்ன்றது ஏதாவது எதிர்பார்ப்புருக்காங்கக்கா?
வரும். உங்களுக்கு வந்து எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வரும்.
ஓ ஓரிரு நாட்கள்.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.